சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்க. இன்றைக்கி காலை டிஃபன் வந்து சூப்பரான ஒரு அடை தாங்க. வெள்ளை சோளமாக வச்சு ஒரு சூப்பரான ஹெல்த்தியான ஒரு அடை தான். காய்கறிகள்லாம் சேர்த்து வெங்காயம் போட்டு, அதாவது அக்கி ரொட்டின்னு கூட சொல்லலாம். இதை வந்து நான் அடை தான் சொல்லியிருக்கேன். அதாவது இதுக்கு தேவையான பொருட்கள் பச்சரிசி 3/4 கப்பு, வெள்ளை சோள மாவு 1/4 கப்பு, கோதுமை மாவு 1/4 கப்பு. இது போட்டு பிசையறதுக்கு வெங்காயம், பச்சை மிளகா, வத்த மிளகா எல்லாமே சேர்த்து இந்த பக்கம் ஏதாவது வெஜிடபிள்ஸ் இருந்தால் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த பக்கம் நான் வெள்ளை துவரையை அரைகுறையாக வேக வச்சுருக்கேன். அதாவது ஆஃப் இதில் வேக வச்சுருக்கேன், அரையாக வேக வச்சுருக்கேன். அதை நல்லா கொஞ்சம் நம்ம கையில் பெசரி கொடுத்துடலாம். இந்த பாருங்க, இந்த மாதிரி மசிகிற அளவு வேக கொடுத்துருக்கேன். அப்படியே மசியாமல் நீங்கள் போட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, நமக்கு அடை தட்டுறதுக்கும் கஷ்டமாக இருக்கும். இதை மாவாக கரைச்சி கூட நீங்கள் அடைகளாக ஊற்றிக்கலாம், பணியாரமாகவும் ஊற்றிக்கலாம். இந்த மாவை பிசைஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா எல்லா வகையிலையும் உங்களுக்கு யூஸாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி ஒன்று ரெண்டாக நம்ம வந்து நசுக்கி கொடுத்துட்டா நமக்கு அடை தட்டும்போது நல்லாயிருக்கும். இதுக்கு பிசையறதுக்கு கொஞ்சமாக தயிர் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பிசைய ஆரம்பிச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. வெள்ளை சோள மாவை சேர்த்துருக்கேன். அடுத்தது கோதுமை மாவு, அடுத்தது பச்சரிசி மாவு. கொஞ்சம் பச்சரிசி மாவு எடுத்து வச்சுக்கோங்க. இது அந்த தொன்னையோட குச்சி இருக்குது. அதுக்கப்புறம் தேவையை கொஞ்சம் பச்சரிசி மாவு எல்லாத்தையும் கலந்து கொஞ்சம் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் தண்ணியாக பிசைஞ்சிட்டோன்னா நம்ம மேலே போட்டு பிசைறதுக்கு நல்லாயிருக்கும். சும்மா கொஞ்சமாக தான் எடுத்துக்கோங்க. இப்போது இதுக்கு தேவையான அளவு உப்பு, சீரகம், கொஞ்சம் உப்பு சீரகம் சேர்த்துருக்கேங்க. ஃப்ரெண்ட்ஸ், நான் ஒவ்வொரு இதுவும் என்னோடய சமையல் வந்து ஒவ்வொன்றும் விதவிதமாக செஞ்சுருக்கேன். நீங்கள் கண்டிப்பாக என்னோடய இதில் போய் பார்த்துட்டு வாங்க, நல்லாயிருக்கும். வித்தியாசமான சமையல், பாட்டி காலத்து கிராமத்து சமையலும் இருக்குது. இப்போது இந்த வெங்காயம் சேர்த்து நல்லா நம்ம பெசரி கொடுத்துடுவோம். உப்பும் சேர்த்தாச்சு, சீரகமும் சேர்த்தாச்சு. இப்போது இந்த துவரை இருக்குல்ல, துவரைக்கு பதில் நீங்கள் மொச்சை சேர்த்துக்கலாம், இல்லை இதுவும் சேர்த்துக்கலாம், பட்டாணியும் சேர்த்துக்கலாங்க. காலிஃப்ளவர் இருந்தால் காலிஃப்ளவரும் சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உடனே நம்ம தட்டுறதால அதுக்கேற்ற மாதிரி தயிர் சேர்த்துக்கோங்க. தயிர் சேர்த்துட்டு பெசரிட்டு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தண்ணி விட்டு பெசரிக்கலாம். நான் மீதம் இருக்க மாவும் கொஞ்சமாக ஒரு 2 ஸ்பூன் எண்ணெயும் சேர்த்துருக்கேன். எண்ணெய் இல்லைன்னா நெய் கூட நீங்கள் விட்டுக்கலாம். நல்லா பிசைஞ்சிட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா ஊற வைக்கணும். நான் நல்லா பெசரிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். நல்லாயிருக்கும். இந்த அடைக்கு வந்து கார சட்னி, தேங்காய் சட்னி, இதை அப்படியே பால் பாலாக உருட்டி கூட நீங்கள் வந்து ஸ்நாக்ஸ் செஞ்சுக்கலாம். அதை நான் ஈவினிங் அப்லோட் பண்ணுறேன். ரொம்ப ஹெல்த்தியான அடை உங்களுக்கு தயாராகிடுச்சு. பாருங்கள், கொஞ்சம் எண்ணெயை விட்டுக்கோங்க. நல்லா பெசரி உருட்டுற அளவு இருக்கணும். பாருங்கள், இப்போ நம்ம கையில் தொட்டால் கூட இந்த அடை மாவு, அதாவது வெள்ளைச்சோளம் அடை மாவு நமக்கு ஒட்டாது கையில். கொஞ்ச நேரம் இருக்கட்டும். பார்த்திங்கன்னா ஒரு வாழையிலையோ ஒரு பிளாஸ்டிக் ஷீட்லேயோ நீங்கள் நல்லா எண்ணெய் தடவிக்கோங்க. சுற்றி வர எண்ணெய் தடவிட்டு எவ்வளோ அடை வேணுமோ, அந்த எவ்வளோ சைஸ் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி உருட்டி எடுத்துட்டு நம்ம மெதுவாக தட்டி எடுக்கலாம். ஓரளவு மெல்லிசாக போடாதீங்க, ஓரளவு திக்னஸ் இருந்தால் தான் அடைகள்லாம் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ ஒரு தவாவை காய வச்சு நம்ம இந்த அடைகளை போட வேண்டியதுதான். இதையும் அப்பப்போ நீங்கள் பெசரி கொடுத்துக்கோங்க, நல்லாயிருக்கும். இதில் ஸ்நாக்ஸும் செய்யலாம். நான் சாயந்தரம் செஞ்சு காமிக்கிறேன். மெல்லமாக இதுலேருந்து எடுத்து தவாவில் போட்டுடலாம். மார்னிங் வந்து இட்லி தோசை அப்படி போர் அடிச்சிச்சுன்னா டக்குன்னு இந்த ஒரு அடை செய்யலாம். மஞ்சத்தூள் வேணும்னா மஞ்சத்தூள் போட்டுக்கலாம் நீங்கள். சூப்பராக துவரை சேர்த்து ஒரு அருமையான அடை. நான் அதனால தான் துவரையை வந்து வேக வச்சு அரை வேக்காடு வேக வச்சு போட சொன்னேன். அவ்வளோ நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. மொச்சை பயிரையும் செய்யலாம், பயிறு வகைகளையும் சேர்த்து வேக வச்சு இதோட சேர்த்து தட்டி போடலாம். வேகட்டும் நல்லா சிம்மில் வச்சு போடுங்க. நல்ல டேஸ்ட்டும் அபாரமாக இருக்குங்க. இப்போ இதை எடுத்துடலாம். அடுத்த அடை போட்டாச்சு, இதுவும் வேகட்டும். கொஞ்சம் எண்ணெய் விட்டுருங்க. இப்போ எதுவும் திருப்பி போட வேண்டாம். கொஞ்சம் நேரம் கழிச்சு தான் நம்ம திருப்பி போடணும். அவ்வளோதான், சூப்பராக வெள்ளை சோள மாவை துவரை வச்சு ஒரு அருமையான ஒரு அடை, நல்ல ஹெல்த்தியான ஒரு அடை. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்கள் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா துவரை நம்ம சேர்த்துருக்கிறதால ரொம்ப ஹெல்த்தி. வெள்ளை cholam, கோதுமை மாவு, பச்சரிசி மாவு சேர்த்துருக்கோம். கண்டிப்பாக இந்த வீடியோ பற்றி இன்ஸ்டண்ட்டாக கண்டிப்பாக காலையில் நம்ம செஞ்சிடலாம். மாவுக்கு பதில் இட்லி மாவு இல்லைன்னா டக்குனு இதை செஞ்சிடலாம். அந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.